வரக்கூடிய ஆகஸ்ட் மாதத்துக்குள்ள உங்களுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய கடன் தீரும். ஒரு மனுஷனுக்கு கடன் இல்லை அப்படின்னா அந்த மனுஷனை தவிர இந்த உலகத்தில் வேற யாராலையுமே சந்தோஷமாக இருக்கவே முடியாது. மிகப்பெரிய கடன் பிரச்சனை உங்களுக்கு தீருங்கய்யா, நிச்சயமாக தீரும். ஆடி முடிஞ்சதுமே உங்களுக்கு மிகப்பெரிய ஒரு பண வரவு வரும். அந்த வரவால் உங்களுக்கு இருக்கக்கூடிய கடன்களை நீங்கள் கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிட்டே வருவீங்க. புதிய நண்பர்களின் பழக்க வழக்கம் ஏற்படும். அப்படி நீங்கள் புதுசாக ஒருத்தரை பார்த்து அவர்கிட்ட பழகும் போது நமக்கு இந்த நண்பர் தேவையா தேவை இல்லையா அப்படின்னு ஒன்றுக்கு நாலு முறை யோசித்து அவர்கிட்ட பழக்கத்தை நீங்கள் ஆரம்பிக்கலாம். அதுக்கு முன்னாடியே நீங்கள் அவரை நம்புறது கொஞ்சம் நல்லது கிடையாது. ஏன்னா எப்பயுமே தனுசை பொறுத்த வரைக்கும் முன்னாடி காலை வச்சுட்டு பின்னாடி யோசிக்கிறது தான் உங்களுக்கு ஆதியிலேருந்து இன்னைக்கு வரைக்குமே இருக்குது. ஏன்னா அதுக்கு காரணம் நீங்கள் கிடையாது, உங்ககிட்ட வர்றவங்க எல்லாருமே அப்படி தான் வராங்க. உங்களை ஏமாற்றணும்னு நினச்சிக்கிட்டு தான் உங்ககிட்டயே வராங்க. காரணம், பணத்தை கொடுத்தா திருப்பி அந்த பணத்தை கேட்கவே மாட்டீங்க, நீங்களே மறந்துடுவீங்க. அப்பேற்பட்ட ஒரு தாராளமான மனம் உடையவர் தான் dhanusu ராசியில் இருக்கக்கூடிய என்னுடைய அன்பான அன்பர்கள். இனிமே உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தில் ஒரு மரியாதை கிடைக்கும், ஒரு கௌரவம் கிடைக்கும். இத்தனை நாள் இருந்தே இருக்காது. நிச்சயமாக இந்த ஆடி மாதம் முடிஞ்சு வரக்கூடிய ஆகஸ்ட் மாதம் முடிவதற்குள் உங்களுக்கு உங்களுடைய குடும்பத்தில் ஒரு கம்பீரமான மரியாதை கிடைக்கும். இது நாள் வரைக்கும் உங்கள் பேச்சை கேட்காம இருந்த உங்களுடைய குடும்பத்தினர் இனிமே உங்களுடைய பேச்சை காது கொடுத்து கேட்பாங்க. நீங்கள் ஒரு விஷயம் சொன்னால் அதில் ஆயிரம் அர்த்தம் இருக்கும் அப்படின்னு புரிஞ்சிப்பாங்க. வரக்கூடிய இரண்டு மாசத்துல குடும்பத்தில் தேவையில்லாத திடீர் பிரச்சனைகள் எல்லாம் கூட ஆரம்பிக்கும். அந்த மாதிரி நேரத்தில் நீங்கள் ரொம்ப ரொம்ப பொறுமையாக அந்த பிரச்சனையை கையாள வேணும் அப்படின்னு நான் இந்த இடத்துல ரொம்பவே தாழ்மையாக அழுத்தி கேட்டுக்கிறேன். ஏன்னா உங்களுடைய பொறுமையால் ஒரு கடலையே வெல்லலாங்கய்யா, ஒரு மலையவே தாண்டலாங்கய்யா. ஆனால் நீங்கள் கொஞ்சம் கோவப்பட்டீங்க அப்படின்னா நிச்சயமாக அந்த இடத்துல உருவாகக்கூடியது ஒரு மிகப்பெரிய பிரளயம் மட்டுமே தான். அந்த பிரச்சனை தீரவே தீராது. உங்களால் இன்னமும் அந்த பிரச்சனை பல மடங்கு வெடித்து செதறிடும். உங்களுக்கு தெய்வத்தோட அனுகிரகம் வந்துடுச்சு. உங்களுடைய சொந்த வீட்டுக்கு அதிபதி குரு பகவான். அந்த குரு பகவானுடைய மங்களகரமான பார்வை உங்கள் மேலே விழ ஆரம்பிச்சிடுச்சு. அப்போ நமக்கு நல்லது நடக்க போகுது. நமக்கு எப்பயுமே நல்லது நடக்கும்போது கூடவே ரெண்டு மூணு கெட்டது வரும் இல்லையா? அந்த கெட்டது நமக்கு வராமல் இருக்கணும் அப்படின்னா நாம் பொறுமையாக இருக்கணும். இல்லைன்னா பழையபடி நமக்கு என்ன பேர் இருந்ததோ, ச்சே உங்ககிட்ட இந்த பிரச்சனையை நாங்கள் கொண்டு வந்தது எங்களுடைய தப்பு தான் அப்படின்னு உங்களை சுற்றி இருக்கிறவங்கெல்லாம் பழையபடி பேச ஆரம்பிச்சிருவாங்க. அந்த அவப்பெயர் நமக்கு வேணாம். ஏன்னா இந்த காலகட்டத்தில் நமக்கு மரியாதை உயரப்போகுது. குரு பகவான் நம்மளுடைய கௌரவத்தை உயர்த்த போகிறாரு, நம்மளுடைய செல்வத்தை உயர்த்த போகிறாரு, நம்மளுடைய தனத்தை உயர்த்த போகிறாரு. அப்படி இருக்கும்போது நாமளே நம்மளுடைய கோவத்தால் இது அத்தனையுமே குறைச்சிக்க கூடாது. நீண்ட நாளாக உங்களுக்கு தீராமல் இருக்கக்கூடிய சட்ட சிக்கல் பிரச்சனைகள் இந்த காலகட்டத்தில் கண்டிப்பாக உங்களுக்கு தேவையான மாதிரி சாதகமாக அமையும், நிச்சயமாக அமையும். ரொம்ப நாளாக உங்களை போட்டு சில விஷயங்கள் மன உளைச்சல் படுத்திக்கிட்டு இருக்கும். அந்த சட்ட சம்பந்தப்பட்ட சிக்கல்கள் உங்களுக்கு தீர்ந்துவிடும். நீங்கள் தைரியமாக இருக்கலாம். கொடுக்குற வாக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒருத்தருக்கு ஒரு வாக்கை கொடுத்துட்டோம் அப்படின்னா நிச்சயமாக அதை நிறைவேற்றியே ஆகணும். அப்படி நாம் அதிலிருந்து தவறிட்டோம் அப்படின்னா நமக்கு அதால் சில பிரச்சனைகள் ஏற்படும். அதனால் ஒருத்தருக்கு ஒரு வாக்கை கொடுக்கறதுக்கு முன்னாடி பல தடவை யோசித்து உங்களால் எந்த சூழ்நிலையிலுமே அதை செஞ்சு முடிக்க முடியுமா அப்படின்னு பல தடவை யோசித்து சொல்லுங்கள். தப்பே இல்லை, முடியலன்னா முடியலன்னு சொல்லிடலாம். ஆனால் அவங்க மனசு கஷ்டப்படக்கூடாது அப்படின்னு நாம் யோசித்து அவங்களுக்கு பாவம் பார்த்தோன்னா கடைசியில் இந்த உலகத்தில் உங்களுக்கு யாருமே பாவம் பார்க்க மாட்டாங்க. இதுதான் நடந்து கொண்டிருக்கக்கூடிய நிதர்சனமான உண்மை. ஆமாம், நம்ம எத்தனையோ பேருக்கு பாவம் பார்த்துருப்போம். நமக்கு ஒரு கஷ்ட காலம்னு வரும்போது யாருமே நம்மளை கண்டுக்கவே மாட்டாங்க. அதுதான் தனுசுக்கு இருக்கக்கூடிய மிகப்பெரிய வருத்தம்னே சொல்லலாம். எத்தனையோ உதவிகளை நீங்கள் செஞ்சுருப்பீங்க, அந்த உதவிக்கான நன்றி கடன் கூட யாருக்குமே திருப்பி கிடைச்சிருக்காது. உங்களுடைய கிரக கோச்சார பலன்கள் அப்படி இருக்கும்போது இதற்கு நீங்கள் காரணமே கிடையாது. நீங்கள் மனக்குழப்பத்துக்கெல்லாம் ஆளாகாதீங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டியது நிச்சயமாக கிடைத்தே தீரும். நீங்கள் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடிய ஒரு பொக்கிஷம் உங்களை தேடி வரப்போகுது. ஆகஸ்ட் மாதம் முடிவதற்குள் உங்களுக்கான லட்சியத்தை நோக்கி நீங்கள் நகர்வதை உங்களால் உணர முடியும். உங்களுக்கு இது நாள் வரைக்கும் இருந்த எல்லா தடையுமே நீங்க போகுது, எல்லா கதவுகளுமே திறக்க போகுது. அப்போ நீங்கள் எதிர்பார்த்த திசையை நோக்கி உங்களால் நடக்க முடியும் அப்படின்னா உங்களுடைய லட்சியத்தை நீங்கள் ஏன் அடைய முடியாது? நிச்சயமாக dhanusu ராசி ஜெயிக்க பிறந்த ராசி. சிகரத்து மேலே ஏறி உங்களுடைய வெற்றி வாகையை நீங்கள் சூடியே தீருவீங்க. அதற்கான நாள் நெருங்கிடுச்சு அப்படின்னே சொல்லலாம். இத்தனை நாள் நீங்கள் பட்ட கஷ்டமெல்லாம் மறைஞ்சு போச்சுங்கய்யா. ஆடி மாசத்துல அடிக்கக்கூடிய காற்றுல அம்மியே நகரும் பட்சத்தில் உங்களுடைய கஷ்டமும் உங்களை விட்டு நகர்ந்தே தீரும். இதில் மாற்று கருத்தே கிடையாது. தனுசுக்கு இனிமே சந்தோஷமான காலம்தான், மன நிம்மதியான காலம்தான். கஷ்டங்கள் தீர்ந்து விடும். காதல் திருமணத்துக்கு தடையா இருந்த விஷயம் அத்தனையுமே நிவர்த்தி ஆகிடும். உங்களுக்கு வெகு நாளாவே வரன்கள் தட்டி கொண்டே போயிருக்கும். உங்களை தேடி வரன்கள் வரும். அதாவது நீங்கள் எதிர்பார்த்த வரன் வரும். இது நாள் வரைக்கும் எத்தனையோ வரன்கள் பார்த்துருப்பீங்க. முப்பத்தி மூணு முப்பத்தி நாலு வயசு ஆகியும் இன்னைக்கு வரைக்குமே ஒரு நல்ல வரன் கிடைக்காம எத்தனையோ dhanusu ராசியில் இருக்கக்கூடிய அன்பர்கள் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்கிறது எனக்கு நல்லாவே தெரியும். அத்தனை பேருக்குமே ஒரு சுபிக்ஷமான செய்தி ஆகஸ்ட் முடிவதற்குள் உங்களுடைய செவிகளுக்கு வந்து சேரும். இனிமே தனுசோட வாழ்க்கை சேஷ்டமாக இருக்க போது சுபிக்ஷமாக வாழ போறீங்க. ஏன்னா குரு பகவானுடைய அனுகிரகம் உங்கள் மேலே பட ஆரம்பிச்சிருச்சு. குரு பார்த்தால் கோடி நன்மை அப்படின்னு இருக்கும்போது உங்களுக்கு இது நாள் வரைக்கும் தடையாக இருந்த எல்லா பிரச்சனையுமே தீர்ந்துடும். எதெல்லாம் உங்களை போட்டு படாத பாடு படுத்திக்கிட்டு இருந்ததோ அத்தனை விஷயங்களுமே உங்களை விட்டு நகர்ந்து உங்களுக்கு ஒரு தெளிவான பாதையை காட்டக்கூடிய காலம்தான் வரக்கூடிய காலம். ஆகையால் இந்த காலகட்டத்தில் நாம் என்ன செய்யணும் அப்படின்னா இறை நம்பிக்கையோடு இருக்கணும். இருபத்தி நான்கு மணி நேரமும் அந்த தெய்வத்தை பற்றியே தான் நாம் சிந்திச்சுக்கிட்டே இருக்கணும். முக்கியமாக வினை தீர்க்கும் விநாயகரை நீங்கள் வழிபட்டீங்கன்னா நிச்சயமாக உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளுமே ரொம்ப ரொம்ப சீக்கிரமாகவே சரியாகிடும். ஏன்னா குரு பகவானும் அவருடைய அருளை வழங்க ஆரம்பிக்கும் போது இந்த வினை தீர்க்கும் விநாயகரை மட்டும் நீங்கள் வழிபட ஆரம்பிச்சிட்டிங்கன்னா உங்களுக்கு எந்த கஷ்டமுமே வராதுங்க ஐயா. இதை நான் அடித்து சொல்லுவேன். மூணு, அதாவது முச்சந்தின்னு சொல்லுவாங்க, அந்த மாதிரி இடத்துல இருக்கக்கூடிய விநாயகருக்கு ஒரே ஒரு தேங்காயை உடைச்சிட்டு அந்த விநாயகர் முன்னாடி மூணே மூணு தோப்பு கரணத்தை போட்டு பாருங்க. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் நொடி பொழுதில் காணாம போகிடும் அப்படின்றதுல மாற்று கருத்தே கிடையாது. ஆனால் அதை நம்மளால செய்யவே முடியாது. நம்மளுடைய கர்ம வினை வந்து தடங்களாக நிற்கும். உங்களுக்கு கர்ம வினை சாதகமாக இருந்தால் மட்டும்தான் நீங்கள் தெய்வத்தை நெருங்கவே முடியும். அதுவே பாதகமாக இருந்தது அப்படின்னா அந்த தெய்வத்தை அவ்வளவு சுலபமாக நெருங்கவே முடியாது. ஆனால் dhanusu ராசி நெருங்கியே தீரும். ஏன்னா dhanusu தாண்டி வராத கஷ்டமே கிடையாது. dhanusu பார்க்காத துன்பமே கிடையாது. எத்தனையோ பார்த்தாச்சு, எவ்வளவோ அனுபவிச்சாச்சு. இதெல்லாம் ஒரு விஷயமே கிடையாது. வரக்கூடிய இரண்டு மாதம் வாரந்தோறும் ஒரே ஒரு முறை அந்த விநாயகரை வழிபட்டுக்கிட்டே வாங்க. முக்கியமாக குடும்ப தலைவிகள், இல்லத்து அரசிகள், உங்களுடைய வீட்டில் எந்த பிரச்சனையுமே இருக்காது. நீங்கள் சந்தோஷமாக இருப்பீங்க. அந்த கஜமுகநாதனே உங்களுக்கு பக்க பலமாக தக்க பலமாக உங்கள் கூடவே இருப்பார். இனிமே தனுசுக்கு எல்லாமே ஜெயம்தான். வரக்கூடிய காலம் உங்களுக்கான காலம். உங்களுக்கு எல்லாமே நல்லதாகவே நடக்கும். அடுத்த காணொளியில் விரைவில் சந்திப்போம். dhanusu ராசியை பற்றி நீங்கள் தொடர்ந்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓம் கஜமுகநாதனே போற்றி. நன்றி.